அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா today serial review for Gowri Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வேணும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கௌரியை பிடிக்குமா, இல்லை காலன் மந்திரவாதியை பிடிக்குமா, இல்லை ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரொம்ப நாள் கழித்து நம்மளோட சீரியலுக்குள்ளே, அதாவது கௌரி சீரியலுக்குள்ளே கௌரி பாப்பாவையும் காளான் மந்திரவாதியும் காட்டிட்டு இருந்தாங்க. நம்மளோட துர்கா கௌரி பாப்பாவுக்கு ஃபோன் பண்ணி, நான் ஒரு பொட்டி ஒன்றுக்கு வேதவள்ளி அம்மா கொடுத்ததுக்கு பூஜை பண்ணு, அதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் அது இதுன்ட்டு பூஜை பொருள்லாம் சொல்லி அதுக்கு ஒரு பூஜை போட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட துர்கா ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இது எதுக்கு இந்த பூஜை என்ன ஏதுன்னு தெரியலிங்க, அது அடுத்த நாள் தான் பார்க்க போக முடியும். இது இப்படி ஒரு பக்கம் இருந்தாலே நம்மளோட காளான் மந்திரவாதிக்கும் நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனுக்கும் ஃபோன் பண்ணி மிரட்டுறதுக்காக நம்மளோட துர்கா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நம்மளோட ஆவுடையப்பன் இது துர்கா தானான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக வீடு ஃபுல்லாக தாரி அடியும் கிடைக்கல. மேலே மொட்டை மாடியில் போயிட்டு பார்த்தாங்க. நம்மளோட துர்கா அதுக்கு முன்னாடியே ஃபோனை சில பிளாக் மேஜிக்கெலாம் பண்ணி கையிலேயே மறைச்சி வச்சுருந்து திரும்ப வானத்துலேருந்து எடுத்த மாதிரி ஒரு சீன் குட்டி சீனை காட்டியிருந்தாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலுமே இப்போ வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாக போயிட்டு இருந்த சீரியல் கொஞ்சம் மொக்க வாங்கிட்டு தான் இருக்குது. ரொம்பவும் ட்ரெண்டிங்காகவும் நல்ல கலைஞர் டிவியோட டாப் ரேட்டிங்கில் நம்மளோட கௌரி சீரியல் தான் போயிட்டுருக்கு. இந்த சீரியலும் இந்த எபிசோடையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு மாசாணியம்மனை யாருக்கெல்லாம் பிடிக்கும்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.